வணக்கம். நாம் இன்று பார்க்க போவது Ullozhukku திரைவிமர்சனம். ஊர்வசி பார்வதியின் உள்ள போராட்டம் எப்படி இருக்கின்றது என்பதை தான் நாம் பார்க்க போகின்றோம். இந்த படத்தோட விமர்சனம் என்னவென்றால், இருவேறு தலைமுறைகளும் பெண்கள் மனதுக்குள் புதைந்திருக்கும் ரகசியங்களும் வடுக்களும் அன்பும் அவற்றின் நீட்சியான பரஸ்பர மன்னிப்பு தான் மலையாள திரைப்படமான உள்ளொழுக்கின் ஒன்னில் ஸ்டோரி. பெற்றோர்களின் வற்புறுத்தல் காரணமாக விருப்பமில்லாமல் கட்டாய திருமணத்துக்கு ஆளாகிறார் அஞ்சு என்ற பார்வதி. மனமுடிந்து சில நாட்களில் கணவன் தாமஸ் குட்டியின் உடல்நிலை பாதிக்கப்படுகின்றது. அவரை பார்த்து கொள்வது பராமரித்துக் கொள்வதும் அஞ்சுவின் அன்றாட வேலை. மாமியார் லீலம்மா அவர்களும் அவருக்கு உதவியாக நன்றாக பார்த்து கொள்கிறார்கள். எந்தவித மகிழ்ச்சியும் இல்லாமல் நகரும் நாட்களில் அஞ்சுவுக்கு இருக்கும் ஒரே ஆறுதல் அவரது காதலன் ராஜீவ். இருவரும் அவ்வப்போது ரகசியமாக சந்தித்து பேசி உரையாடுவார்கள். இதன் விளைவாக அஞ்சு கர்ப்பம் தரிக்கிறார். மறுபுறம் கணவர் தாமஸ் குட்டியின் உடல்நிலை மோசமடைந்து அவர் உயிரிழக்கிறார். இந்த திருப்பங்களுடன் சேர்ந்து அஞ்சுவுக்கும் லீலம்மாவுக்கும் இடையே பனிப்போர் மூழ்கின்றது. அதற்கு காரணம் என்ன? அவர்களுக்கு படிந்திருக்கும் ரகசியம் என்ன? அதுவே இந்த படத்தின் திரைக்கதை. 19 வயதில் திருமணம் முடிக்கப்பட்டு நிபந்திக்கப்பட்ட வாழ்க்கையில் தள்ளப்பட்ட லீலம்மா, விருப்பத்துக்கு மாறாக மன வாழ்க்கையில் சிக்கி தவிக்கும் அஞ்சு ஆகிய இரு பெண்களும் வழியே தலைமுறை தலைமுறையாக நிகழ்த்தப்படும் கட்டாய மனமுடிப்புகளை அழுத்தமாக காட்சிப்படுத்தப்பட்டிருந்த இயக்குனர் கிறிஸ்டோபர். அவர் கிறிஸ்டோபர் இயக்கத்தில் நல்ல அழுத்தமாகவும் காட்சியாகவும் அன்பாகவும் பாசமாகவும் உள்ளுக்குள் மனதில் கண்கலங்க வைக்கும் பதிவை வெளிப்படுத்தியிருக்கிறார். இருவருக்குள்ளும் புதைந்திருக்கும் ஈரம் காயாத ரகசியத்தை தொடர் மழையால் வீட்டுக்குள் வடியாமல் தேங்கியிருக்கும் மழைநீர் போல இந்த கதை ஓடுகின்றது. புதைந்திருக்கும் ரகசியங்கள், உடைப்படும் இடங்கள், அவருக்கென்ன தனித்தனியாக நிலைந்திருக்கும் நியாயங்கள், சுயநல முடிவுகள், வெளிப்படும் துரோகங்கள், அதையொட்டி மன்னிப்புகள் உள்ளிட்டவை மனித மனங்களில் ஆழத்தை உணர்கின்றது இந்த படத்தில். தவிர்த்து முழு படமும் இறுக்கத்துடன் பொறுமையான திரைக்கதையுடன் நகர்ந்து சிலருக்கு அதிர்ச்சியை கொடுக்கலாம். அதே போல பார்வதிக்கு ஆதரவாக பார்வையாளர்கள் எடுக்கும் முடிவுக்கு இறுதியில் நியாயம் சேர்க்காத காட்சிகளும் இந்த படம் நெருங்கடலாக இருக்கின்றது. வியாதிகத்தால் உருவான நடுக்கம், ஏற்றுக்கொள்ள முடியாத ஏமாற்றம், இழப்பு, கண்ணீர், முட்டி உடைந்து அழும்போது கன்னம் மட்டும் தனியே துடிப்பது என யதார்த்தமான அட்டகாசமான நடிப்பில் தான் சார்ந்து இந்த கதாபாத்திரத்தை உயிரோட்டிருக்கிறார் ஊர்வசி. விருப்பமின்மை, நிபந்தனம், சுயநல முடிவு, ரகசியத்தை வெளிப்படுத்தவும் அடைக்கவும் முடியாமல் தவிக்கும் உணர்வு போராட்டத்தில் மனநிலை நடிப்பில் அப்பட்டமாக வெளிப்பட்டிருக்கிறார் பார்வதியும். பெரும்பாலும் ஊர்வசி பார்வதிக்கான கிளாஸ் பர்ஃபார்மன்ஸ் தான் இவருக்கு போட்டியிட்ட திரையில் ஸ்கோர் செஞ்சிருக்கிறது. அர்ஜுன் பிரசாந்த் முரளியில் தேவையான பங்களிப்பை செஞ்சிருக்கிறாரு. கொட்டி தீர்க்கும் மழையால் பறந்து விரிந்து கிடக்கும் ஆற்றை கிழித்து கொண்டு நகரும் படகின் அழகைப் போல ட்ரோன் ஷாட்ஸ்களும் ரசிக்க வச்சிருக்கிறது.
சலாலின் கேமரா, கதை கோரும் உணர்வுகள், க்ளோஸ் எல்லாமே வந்து நல்லா வந்து அருமையாக வந்து கொடுத்துருக்காங்க. மலைக்கும் மனிதருக்கும் இடையிலான மௌனத்தையும் அதன் இறுக்கத்தையும் தனது மெல்லிய பின்னணி இசையால் கடத்திருக்கிறார் கசின் சியாம். தேவையானதை மட்டும் கோர்த்து கதை சொல்லியிருக்கிறார் கிரண் தாஸின் படத்தொகுப்பு சார்பு. மொத்தமாக Ullozhukku சமூக நிபுணர்களுக்கு உள்ளான ஒரு இரு தலைமுறை பெண்களும் வாழ்வில் எந்த விதமாக மன அழுத்தத்தில் கஷ்டப்படுகிறார்கள் என்பதை இந்த படத்தின் படைப்பாக அமைந்திருக்கின்றது. இந்த படத்தை நீங்கள் பார்க்க வேண்டும் என்றால் கண்டிப்பாக இந்த படத்தை பார்க்க வேண்டும். ஒரு பெண்களின் மன போராட்டமும் அதற்கு மீறி நம் ஒன்றும் பண்ண முடியாதென்று அவர்கள் மனதில் இருக்கும் வேதனையை வந்து இந்த படம் அழுத்தமாக கொடுத்திருக்கிறார் இயக்குனர். இந்த படத்துக்கு நான் கொடுக்கிற ரேட்டிங் 5க்கு 4 கொடுப்பேன். அந்தளவுக்கு இந்த படம் பெண் பொறுமையாக பார்க்கக்கூடிய ஒரு அருமையான படம் சொல்லலாம். இந்த படம் பார்ப்பவர்கள் நேரமே போகிறதே தெரியாது. உள்ளுக்குள்ளே அந்த படத்துக்குள்ளே மூழ்கிடுவீங்க. அந்தளவுக்கு இந்த படம் வந்து கொடுத்துருக்குறாங்க. Ullozhukku, அது பேர் தான் உள்ளொழுக்குன்னு கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.